Rotary Club Coimbatore Spectrum சார்பாக தொடர்ந்து பதினெட்டாவது ஆண்டாக கிரிக்கெட் கார்னிவல் போட்டி நடைபெற்றது. இதில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கென தனித்தனியே போட்டிகள் நடைபெற்றன. ரோட்டரி கிளப் கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் சார்பாக சமூகத்தில் நலிந்த மற்றும் ஏழை தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு என கல்வி, மருத்துவ உதவி, அரசு பள்ளிகளுக்கு தேவையான உதவிகள் உள்ளிட்ட பல்வேறு சேவை திட்டங்கள் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இதுபோன்ற சமூகம் சார்ந்த சேவை திட்டங்களுக்கு நிதி திரட்டும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் கிரிக்கெட் கார்னிவல் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி தொடர்ந்து பதினெட்டாவது ஆண்டாக கிரிக்கெட் தொடர் போட்டி பூசாரிபாளையம் டைமண்ட் சிட்டி மைதானத்தில் நடைபெற்றது. பெண்களுக்கென பிரத்யேக சக்ரா நினைவு கோப்பை மற்றும் ஆண்களுக்கான கரீப்தாஸ் ஜி நினைவு கோப்பை என இரு தினங்களாக போட்டிகள் நடைபெற்றது. இரு தினங்களாக போட்டிகள் நடைபெற்றது. ரோட்டரி கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் தலைவர் பத்ரிநாத் மற்றும் செயலாளர் லக்ஷ்மண் பிரசாத், போட்டிகளுக்கான தலைவர் அசோகன் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் ரோட்டரி மாவட்டத்திற்கு உட்பட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட கிளைகள் அமைப்பினர் கலந்து கொண்டு விளையாடினர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மூத்த வழக்கறிஞரும் மாவட்ட ஆளுநர் நாமினி சுந்தர வடிவேலு, ரோட்டரி ஆளுநர் ராஜசேகரன், துணை ஆளுநர் சஞ்சய் ஷா ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் கோப்பைகளை வழங்கி கௌரவித்தனர்.
Rotary Club of Coimbatore Spectrum Rotary Club of Coimbatore Spectrum தான் இந்த ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த ப்ரோக்ராம் பேர் வந்து ஸ்பெக்ட்ரம் கிரிக்கெட் கார்னிவல். அதாவது எல்லா ரோட்டரி கிளப்ஸும் கோயம்புத்தூரில் நாற்பத்தேழு ரோட்டரி கிளப்ஸ் இருக்குது. கோயம்புத்தூரில் டிஸ்ட்ரிக்ட் த்ரீ டூ ஜீரோ ஒனில் ஜோன் அஞ்சு ஜோன் இருக்குது. அதில் ஜோன் ஃபைவ்ல கோயம்புத்தூர் வருது. கோயம்புத்தூரில் we have forty seven Rotary clubs. இந்த ஃபார்ட்டி செவன் ரோட்டரி கிளப்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ரோட்டரி கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் வந்து ஒரு ஃபெலோஷிப் ஈவெண்ட். எல்லோரும் சேர்ந்து கலந்து மிங்கிள் ஆகி ஒரு கலகலப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறோம். அது பேர் தான் Rotary Spectrum cricket carnival. So cricket game எல்லா கிளப்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. Today we have twenty four teams participating in this cricket carnival and it is going to be a full day event, மார்னிங்லேருந்து evening வரைக்கும். And we have fellowship and lunch and everything for the everybody. So and இந்த ப்ரோக்ராமை வந்து இன்னும் மேலாக பண்ணுறதுக்கு we have started for ladies also. அதாவது ரோட்டரி கிளப்போட மெம்பர்ஸோட ஒய்ஃப்ஸ் பேசுவோம், ஆன்ஸுன்னு சொல்லுவோம். ஸோ ஆன்ஸுக்கு வேண்டி yesterday we had the program and today it is for all Rotarians only. And we have around three hundred Rotarians
At the end of three overs for the North, nine runs.
three hundred Rotarians who are being part of this program, and we have more members all visiting, and we have a lot of fellowship and it helps bonding between the and இதை வந்து we- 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 மேலும் நாங்கள் ஃபண்ட் ரைசிங்காக நடத்துகிறோம். We have got all sponsors and everybody. இந்த பணத்தை வந்து நாங்கள் வந்து only for community service project. Last year பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஈகோ பார்க் நவக்கரையில் வந்து ஒரு எக்க ஈகோ பார்க் வச்சுருக்கிறோம். அதே மாதிரி வந்து கிருஷ்ணாபுரம் ஸ்கூலுக்கு வந்து ஒரு computer lab, around ten lakhs rupees worth of computer lab ஒன்று செட் பண்ணி கொடுத்துருக்குறோம் for the students, all at free of cost. So and this year we also have more and more programs எஸ்எஸ் குளம் வந்து ஒரு ஃபிசியோதெரப்பி யூனிட் கட்டிட்டு கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதிரி more and more social service programs and community service programs வேண்டி இந்த ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கோம். For this we have Rotary District Governor nominee, இவர் மிஸ்டர் சுந்தரவடிவேல் ரொட்டேரியன் சார். அவர் தான் is going to be the chief guest for this program. We welcome Rotarian Sundaravadivel.
ஸ்தாபனம் வந்துட்டு உலகளாவிய ஒரு ஸ்தாபனம். இதோடைய முக்கிய நோக்கம் என்னென்னா மக்கள் சேவை. மக்கள் சேவை தான் எங்களுடைய குறிக்கோள். மக்களுடைய சேவை உலகளவில் நாங்கள் வந்துட்டு பெரிய அளவில் செய்து கொண்டு வருகிறோம் என்பதுதான் உண்மை. இந்த Rotary Club of Coimbatore Spectrum இந்த கார்னிவலை நடத்துகிறாங்க பாருங்கள். இந்த கார்னிவல் கிரிக்கெட் கார்னிவல் மூலியமாக இருக்கக்கூடிய ரொட்டேரியன்ஸ், அவங்களுடைய குடும்பத்தார், மற்ற எல்லாத்துக்கூடையுமே ஒரு நல்ல உறவுகளையும் நல்ல ஒரு மேம்பாடுகளையும் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நிலைமையும் இந்த கார்னிவல் மூலியமாக வருகிறது. அதோடு நாங்கள் நிறுத்திக்கல. இதற்கு மேலே வந்து இந்த கார்னிவல் மூலிமா ஃபண்ட் ரைஸ் பண்ணி, அதாவது ஒரு பெரிய ஒரு முதலை இது என்பது மூலம் நம்ம ஏற்படுத்தி அதை பல சேவைகளுக்காக செலவு செய்வதற்காக அவர்கள் வந்து பெரிய பிளான் வச்சுருக்கிறாங்க. அது ரொம்ப உன்னதமான நோக்கம். இது வந்துட்டு பதினெட்டு வருஷமாக நடந்து வருகின்றது, இன்னும் நடந்து வருகும். இது ஒவ்வொரு வருஷமும் அதிக அளவில் இது வந்துட்டு குரோ ஆகிட்டு வருது. அதாவது இது வந்துட்டு ஒவ்வொரு வருஷமும் இதில் வந்து வரக்கூடிய ஃபண்டு வந்துட்டு அதிகமாகி கொண்டு போகிறது என்பது தான் உண்மை. இது பல கோடி ரூபாய் அளவிற்கு வளரும் என்ற வாழ்த்துக்களை நான் இந்த சமயத்திலே உங்களுக்கு கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.